வணக்கம் மக்களே, இது உங்கள் ராகவன். இன்றைக்கி நாம் பார்க்க இருக்கின்ற பேச இருக்கின்ற டாபிக் என்னன்னா, நம் தமிழகத்தில் இந்த வருடத்திற்கான முதல் சட்டசபை கூட்டத்தொடரானது ஜனவரி 20 தொடங்கி 24 வரை நடந்தேறியது. அந்த கூட்டத்தொடரில் இது முதல் கூட்டத்தொடருங்க இல்லையா, வருஷத்தோட முதல் கூட்டத்தொடர் ஆளுநரோட ஸ்பீச்சோட தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இதுதான் மரபாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. வழக்கம் போல் இந்த வாட்டியும் ஆளுநருக்கு வந்துட்டு ஸ்பீச் ரெடி பண்ணி தமிழ்நாடு கவர்மெண்ட் ஸ்பீச் ரெடி பண்ணி அனுப்பியிருக்காங்க. இந்த வாட்டியும் ஆளுநர் அவர்கள் திரு RN Ravi அவர்கள் வந்துட்டு முழுமையாக அந்த ஸ்பீச்சை வாசிக்காம வெளிநடப்பு செஞ்சிருக்காங்க. என்னதுக்கு வழக்கம் போல அப்படிங்கிறது காரணம் நம்ம சொல்ல வரோம் அப்படின்னா, கடந்த 3 வருஷமா இதுதான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. 2023, 24, 25, இப்போ 26, இது 4வது முறை ஆளுநர் அவர்கள் தமிழ்நாடு கவர்மெண்ட் ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குற ஸ்பீச்சை, அதாவது கஸ்டமரி அட்ரஸ், இதை வந்துட்டு அவங்க வாசிச்சு தான் ஆகணும். அந்த ஸ்பீச்சை அவங்க வாசிக்காம வெளிநடப்பு செஞ்சிருக்காங்க. அதற்கு அவங்க ஆப்வியஸ்லி ஒரு ஸ்பீச்சை வந்துட்டு வாசிக்காம அவையை விட்டு வெளியேறாங்க அப்படின்னா அவங்க தரப்புல ஒரு காரணங்கள் சொல்லப்படும் இல்லையா, அந்த காரணங்கள் என்ன? அதற்கெல்லாம் முன்னாடி இந்த இஷ்யூஸ் ஏன் தொடர்ச்சியாக நடக்குது அப்படிங்கிறத நம்ம பேசிக்காக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும் அப்படின்னா, ஆளுநர்னா முதல் யார், அவங்களுக்கு உண்டான ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் என்ன, எதற்கு இந்த ஸ்பீச் வந்து முக்கியத்துவமாக பார்க்கப்படுது, ஏன் அவங்க தொடர்ச்சியாக இந்த ஸ்பீச்சை வந்துட்டு கண்டினியூ பண்ணாமல் இந்த ப்ரோட்டோக்காலை ஃபாலோ பண்ணாமல் வாக்ஸ் அவுட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். ஆளுநர்னா பொதுவாக வந்துட்டு இந்தியாவோட அனைத்து மாநிலங்களும் ஆளுநர் இருப்பாங்க இல்லையா. அனைத்து மாநில ஆளுநர்களையும் நியமிக்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா இந்திய ஜனாதிபதி அவர்கள் தான். அவங்களுடைய பதவிக்காலம் பொதுவாக ஸ்டாண்டர்ட் பதவிக்காலம் வந்துட்டு 5 இயர்ஸ் இருப்பாங்க. 5 இயர்ஸ் முடிஞ்ச உடனே அடுத்த டென்யூருக்கு அடுத்த ஆளுநர் நியமிக்கிறது வரைக்கும் அவங்க கண்டினியூ பண்ணுவாங்க. 5 இயர்ஸ் முடிஞ்ச மறுநாளே அவங்க பதவி விட்டு வெளியே போகணுங்கிற கட்டாயம் கிடையாது. இப்படி தான் அவங்களுடைய டென்யூர் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கு. ஆளுநர் தான் ஒரு ஸ்டேட்டோட உயரிய அந்தஸ்துல இருக்க உயரிய அதிகாரின்னு நம்ம சொல்லலாம். அதாவது ஆட்சி அதிகாரத்தில் அவங்களுக்கு எந்த விதமான இதுவும் கிடையாது. அதாவது ஆட்சியை பண்றது, அதிகாரங்கள், சட்டத்திட்டங்கள் இயக்குறது எல்லாமே மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு இருக்கு. ஆல்ரெடி வந்துட்டு ஒரு கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க இல்லையா. இப்போ நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சிஎம் இருக்கிறாங்க, கேபினெட் மினிஸ்டர்ஸ் இருக்காங்க. இவங்க நினைக்காதான் ஒரு சட்டத்தை கிரியேட் பண்ண முடியும், அந்த சட்டத்தை வந்துட்டு முழுசாக கொண்டு வர முடியும். ஆனால் அந்த சட்டம் முழுதாக சட்டமாக இயக்கப்படுவதற்கு ஆளுநர் அவர்களோட ஒப்புதல் இருந்தால்தான் அது சட்டமாக முழுசாக மாற்றப்பட முடியும். வேறு சில முக்கிய பொறுப்புகள் இருக்கின்றன. சட்டமன்ற ரீதியான பொறுப்புகள், நிர்வாக ரீதியான பொறுப்புகள், நிதி மற்றும் நீதித்துறை ரீதியான பொறுப்புகள், இந்த மாதிரி நிறைய பொறுப்புகள் இருக்கின்றன. சட்டமன்ற ரீதியான பொறுப்புகள் என்னென்ன அப்படின்னா, சட்டமன்றத்தை கூட்டுறது, கலைக்கிறது, அதுக்கப்புறம் வருடத்தில் முதல் சட்டமன்ற கூட்டத்தோட ஸ்டார்ட் பண்ணும்போது கவர்னர் ஸ்பீச்சோட ஸ்டார்ட் பண்ணுறது, இதுதான் மிக முக்கியமான பொறுப்பாக பார்க்கப்படுது. அதுக்கப்புறம் ஒரு பில் சாங்ஷன் பண்ணுவாங்க இல்லையா, அந்த பில் சாங்ஷன் பண்ணோம் அப்படின்னா ஆளுநரோட ஒப்புதல் இருந்தால் தான் அந்த பில் வந்துட்டு ஆக்டாக மாறும். அப்போ வந்துட்டு ஆளுநருக்கு 3 முக்கிய பொறுப்புகள் இருக்கின்றன. அந்த பில்லை ஆக்டாக மாற்றுறதுக்கு ஒப்புதல் அளித்தாங்க அப்படின்னா ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக அது ஆக்டாக மாறிடும். அப்படி இல்லை அவங்களுக்கு ஏதாவது ரீகன்சிடர் பண்ண சொல்லி ரீசெக் பண்ண சொல்லி ஏதாவது பாயிண்ட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதை அகெயின் வந்துட்டு அசம்பிளிக்கே ஃபார்வர்ட் பண்ணுவாங்க. இல்லை அதில் ஏதாவது கான்ஃப்ளிக்ட்ஸ் இருக்குது, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆக்டோட ஏதாவது கான்ஃப்ளிக்ட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி இதை ரிசர்வ் பண்ணி வைக்கணும் அப்படின்னா பிரசிடென்ட்டுக்கு ஃபார்வர்ட் பண்ணி இதை ரிசர்வ் பண்ணி வைக்க சொல்லுவாங்க. இந்த மாதிரி 3 பொறுப்புகள். இதுதான் ஒரு சட்டம் ஃபார்ம் பண்ணுறதுக்கு உண்டான முக்கியமான பொறுப்புகளே வந்துட்டு பில் சாங்ஷனில் இந்த 3 முக்கிய பொறுப்புகள் வந்துட்டு ஆளுநர் அவர்களுக்கு இருக்கின்றது. இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, ஒரு சட்டசபையில் ஒரு சட்டம் ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னா ஆளுநர் அவர்களோட ஒப்புதல் இருந்தால் தான் அது சட்டமாக மாற்றப்படுகின்றது. இதுதான் சட்டத்துறையில் அவங்களுக்கு, சட்டமன்றத்தில் அவங்களுக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான பொறுப்புகள். இதற்கு கடந்து நிர்வாகத்துறையில் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, முதலமைச்சரை நியமிக்கிறதுலேருந்து அமைச்சர்களை நியமிக்கிறது, மிக முக்கிய அரசு பதவியில் இருப்பாங்க இல்லையா, உயரிய பதவியில் இருக்கிறவங்களை நியமிக்கிறது, எல்லா பொறுப்புகளும் ஆளுநர் அவர்கள் தான் செய்வாங்க. இப்போ நிதித்துறையில் என்ன மிக முக்கியமான பொறுப்புகள் இருக்குது அப்படின்னா, ஒரு பட்ஜெட் கூட்டத்தொடர் நடக்கும். அதாவது அதுக்குண்டான பட்ஜெட்டை வந்துட்டு கிரியேட் பண்ணுறது, இந்த மாதிரி பட்ஜெட் நம்ம இதுக்கெல்லாம் அலோகேட் பண்ண போகிறோம் அப்படிங்கிற பட்ஜெட்டை கிரியேட் பண்ணுறது நம்ம ஃபார்ம் பண்ண கவர்மெண்ட் மினிஸ்டர்ஸ் பண்ணுவாங்க. சீஃப் மினிஸ்டரோட அப்ரூவோட அவங்க கொடுக்குற அப்ரூவ் படி அவங்க வந்துட்டு ஒரு பட்ஜெட் ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. அந்த பட்ஜெட்டை சட்டசபையில் முன் வைக்கிறதுக்கு ஆளுநர் அவரோட ஒப்புதல் இருக்கணும். அப்படின்னா தான் சட்டசபையில் முன் வைக்க முடியும். அதையும் தாண்டி கான்டிஜென்சி ஃபண்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஃபண்டு இருக்குது. அதாவது ஒரு அன்ஃப்ரோசன் சுச்சுவேஷன்ஸ், எதிர்பாராத சூழ்நிலை ஒன்று ஏற்பட்டுச்சு அப்படின்னா அதுக்கு பயன்படுத்தக்கூடிய மணியை வந்துட்டு சாங்ஷன் பண்ணுறது ஆளுநர் அவர்கள் கையில் தான் இருக்குது. இதை தாண்டி நீதித்துறையில் என்ன மாதிரி பொறுப்புகள் அப்படி இருக்குன்னா, குற்றவாளிகளுக்கு வந்துட்டு கடுமையான தண்டனைகள் விதிக்கப்பட்ட குற்றவாளிகள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய ரெக்வஸ்ட்டுக்கு ஏற்ப குற்றங்களை அந்த தண்டனைகளை கூட்டுறதுக்கு குறைக்கிறதுக்கு உண்டான அதிகாரங்கள் வந்துட்டு ஆளுநர் அவர்களுக்கு இருக்கின்றது. அரசு வந்துட்டு எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ஸ்க்கு போச்சு, அதாவது சீரழிக்கும் சூழலை, லைக் வந்துட்டு அரசே கவிழ்க்கப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு அப்படின்னா பிரசிடென்ட் ரூல் பண்ண சொல்லி சஜஸ்ட் பண்ணுவாங்க. அதாவது ஜனாதிபதியோட ஆட்சிக்கு கீழே இந்த பர்டிகுலர் கவர்மெண்ட் வந்துட்டு மூவ் ஆகும். அதுக்கு பிரசிடென்ட்டுக்கு இவங்க தான் இங்கேருந்து சஜஷன் ஃபார்வர்ட் பண்ணுவாங்க. இந்த முக்கிய பொறுப்புகளை ஆளுநர் அவர்கள் வச்சுருக்காங்க. பொதுவாகவே ஆளுநர்கள் வந்துட்டு ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் இடையில ஒரு பிரிட்ஜ் மாதிரி செயல்படுற ஒரு மெசஞ்சர் தான். அதாவது இந்தியாலாம் வந்துட்டு கூட்டாட்சி தத்துவத்தை ஃபாலோ பண்ணுற ஒரு கண்ட்ரி, அதாவது ஃபெடரல் சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணுற ஒரு கண்ட்ரி. ஸ்டேட் லெவலில் ஒரு கவர்மெண்ட் இருக்கும், யூனியன் லெவலில் ஒரு கவர்மெண்ட் இருக்கும். ஸ்டேட் கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட் ரெண்டு கவர்மெண்ட் இருக்குது இல்லையா. நம்ம கவர்மெண்ட்டை பொறுத்த, நம்ம இந்தியாவை பொறுத்த ரெண்டு கவர்மெண்ட் இருக்குது இல்லையா. இந்த ரெண்டு கவர்மெண்ட்டுக்கு இடையில உள்ள மெசஞ்சர் தான். இதெல்லாம் கான்ஸ்டியூஷன் படி எல்லா திட்டங்களும் எல்லா சட்டத்திட்டங்களும் முறையாக நடந்துகிட்டு இருக்காங்க. அதை ஃபாலோ பண்ணுறதுக்காக அமைக்கப்பட்ட ஒரு பொறுப்பு தான் கவர்னர் பொறுப்பு, ஆளுநர் பொறுப்பு. Now coming to the main issue, அதாவது ஆளுநரோட ஸ்பீச். எப்போல்லாம் ஆளுநர் ஸ்பீச் வந்துட்டு சட்டசபைக்கு தேவைப்படுது?
ஒவ்வொரு தடவையும் சட்டசபை கூடுவாங்க இல்லையா? அதாவது பட்ஜெட் செஷனுக்கு கூடுவாங்க, மான்சூன் செஷனுக்கு கூடுவாங்க. அதை தவிர ஸ்பெஷலாக ஏதாவது சட்டத்திட்டங்கள் இயக்கணும் அப்படின்னா சட்டமன்றம் கூடுறது இயல்பு தான். இந்த ஒவ்வொரு தடவையும் ஆளுநரோட ஸ்பீச் தேவைப்படுதான்னு கேட்டிங்கன்னா இல்லை. வருடத்தோட முதல் சட்டசபை கூட்டத்தோட ஸ்டார்ட் பண்ணும்போது தான் ஆளுநரோட ஸ்பீச்சோட ஸ்டார்ட் பண்ணணும். அப்படி தான் ஆர்டிகல் 176 சொல்லுது. லைக் ஆளுநர் ஸ்பீச் யார் ரெடி பண்ணுவாங்க அப்படின்னா தமிழ்நாடு அரசு, அதாவது அரசு ரெடி பண்ண ஸ்பீச்சை தான் ஆளுநர் அவர்கள் வந்துட்டு சட்டசபையில் வாசித்து, முழுமையாக வாசித்து லைக் ப்ரொசீடிங்கை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு அனுமதிக்கணும். இதுதான் மரபாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கு. இந்த மரபை தான் கடந்த 4 வருஷமாக ஆளுநர் திரு RN Ravi அவர்கள் ஃபாலோ பண்ணலை. தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த பிரச்சனை இப்போ நடந்துட்டு இருக்குன்னு கேட்டிங்கன்னா இல்லை. இப்போ நம்மளோட அண்டை மாநிலமான கேரளம் மற்றும் கர்நாடகத்துலேயும் இந்த மாதிரி சூழ்நிலைகள் நடந்துட்டு இருக்கு. ஆளுநர் அவர்கள் வந்துட்டு இந்த மாதிரி லைக் வெளிநடப்பு செஞ்சுட்டு இருக்குது வழக்கமாக மாறிட்டு இருக்கு. இது வந்துட்டு ஒரு அரசியல் அப்பாற்பட்டு நடக்கணும் இந்த சட்டசபையானது. இப்போ அரசியல் மோதல்களால இந்த மாதிரி பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு. இப்போ நம்மளுடைய ஆளுநர் அவர்கள் திரு RN Ravi அவர்கள் வெளிநடப்பு செஞ்சதுக்கான மிக முக்கியமான காரணங்கள் அவங்க தரப்புலேருந்து என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஆளுநர் தரப்புலேருந்து வெளிநடப்பு செஞ்சதுக்கான முக்கிய காரணங்களாக ஒரு 13 காரணங்கள் சொல்லியிருக்காங்க. அதில் வந்து குறிப்பாக பார்த்தீங்கன்னா முதல் பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சுதந்திரமாக பேச அனுமதிக்கலை. ஆளுநர்களை சட்டமன்றத்தில் வந்துட்டு பேசும்போது அவங்களோட மைக் கண்டினியூஸ் ஆஃப் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டை ஆளுநர் தரப்புலேருந்து வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆளுநருக்கு ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்திருந்த உரை இருக்கும் இல்லையா, அந்த உரை வந்துட்டு ஆதாரமற்ற பல தரவுகள் அதில் உள்ளடங்கியதாக ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. 12 லட்சம் கோடி அந்நிய முதலீடை ஈர்த்ததாக கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. அந்த உரையில் இடம் வச்சிருக்கு. ஆனால் அந்த 12 லட்சம் கோடியும் வந்துட்டு பேப்பர் லெவலில் தான் இருக்கிறதாக ஆளுநர் அவர்கள் குற்றம் சாட்டுறாங்க. ஏன் அப்படின்னா அந்நிய முதலீட்டில் வந்துட்டு நாலாவது இடத்துல இருந்த தமிழ்நாடு வந்துட்டு இப்போதைக்கு 6வது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு. இதை பற்றி எந்த விதமான சேஞ்சஸும் அதில் ஆட் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி ஆளுநர் அவர்கள் குற்றம் சாட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் பெண்கள் பாதுகாப்பு மற்றும் போதைப் பொருள் இது சார்ந்த சில பாயிண்ட்ஸ் அவங்க சொல்லியிருக்காங்க. லைக் போக்சோவில் வந்துட்டு 55% வந்து தமிழ்நாடு அதிகரிச்சிருக்கிறதாக சொல்கிறாங்க. போக்சோ சட்டத்தில் வந்துட்டு ஆட் ஆயிருக்க குற்றச்சாட்டுகள் வந்துட்டு 55% தமிழ்நாடு தரப்புலேருந்து அதிகரிச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. போதைப் பொருள் பழக்க வழக்கங்களும் இங்கே அதிகரிச்சிருக்கிறதாகவும் அதனால் ஏற்படக்கூடிய தற்கொலைகள் வந்துட்டு ஆண்டுக்கு ஆண்டு அதிகரித்து வரதாகவும், போதைப் பொருள் காரணமாகவே 2000 தற்கொலைகள் வருடத்துக்கு நடந்துட்டு இருக்கிறதாகவும், அதை தவிர 20,000 தற்கொலைகள் ஆண்டுதோறும் நடந்துருக்கு. கிட்டத்தட்ட ஒரு நாள் ஒன்றுக்கு 65 நபர்கள் தற்கொலை மூலமாக இழந்துட்டு இருக்காங்க. இந்த தற்கொலை குறித்த எந்த விதமான பாயிண்ட்ஸுமே வந்துட்டு உரையில் இடம் பெறலை. அதுக்கப்புறம் கல்வி தரம் வந்துட்டு வரிசையாக அதாவது சரிஞ்சிட்டே இருக்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. 50% ஆஃப் லைக் வந்துட்டு ஊழியர்கள் வந்துட்டு காலி பணியிடங்கள் இருக்குது, அதாவது கவர்மெண்ட் ஆசிரியர்களோட பணியிடங்கள் வந்துட்டு காலி பணியிடங்களாக இருக்கிறதாக அவங்க மீன் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி 13 பாயிண்ட்ஸ். அதில் மிக முக்கியமான பாயிண்ட்டாக அவங்க 13வது பாயிண்டாக ஆட் பண்ணியிருக்கிறது என்னென்னா, தேசிய கீதத்துக்கு முறையான மரியாதை செலுத்தப்படலை அப்படிங்கிற பாயிண்ட்ஸ் அவங்க சொல்லியிருக்காங்க. அதாவது அவங்க எதிர்பார்க்கறது என்னென்னா, ஒரு ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கும் போது தேசிய கீதத்தோடு ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆளுநர் அவர்கள் எதிர்பார்க்குறாங்க. கடந்த முறைகளும் அவங்க இதே குற்றச்சாட்டு தான் வச்சுருக்காங்க. இப்போ இதுக்கெல்லாம் நம்ம கவர்மெண்ட் பதில் சொல்லியிருப்பாங்க இல்லையா, என்ன மாதிரி பதில் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது இந்த 13 பாயிண்ட்ஸ்க்குமே நம்ம சிஎம் தரப்புலேருந்து ஒவ்வொரு கேள்விக்கும் உண்டான ஒவ்வொரு பதிலுமா அவங்க சொல்லலை, பொது வெளியில் அது வெளியிடலை. மிக முக்கியமாக கவர்மெண்ட் கிளைம் பண்ணுறது என்னென்னா, சட்டசபையில் சிஎம் அவர்கள் பேசும்போது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, லைக் அரசியலமைப்பு மாண்பின்படி, அதாவது சட்டமன்றத்தோட மாண்பின்படி ஒரு உரையை வந்துட்டு ப்ரிப்பேர் பண்ணி கவர்மெண்ட் ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குற உரையை ஆர்டிகல் 176 படி கவர்னர் அவர்கள் வாசிக்கணும். இது வந்துட்டு மரபாக காலங்காலமாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்க ஒரு புரோட்டோகால். அதாவது கிட்டத்தட்ட நூற்றாண்டு கடந்த மாமன்றம் இந்த மன்றம், 8.5 கோடி மக்களோட பிரதிநிதித்துவமாக இந்த மன்றங்கள் இருக்கின்றன. இந்த மன்றத்தை அவமதிக்கிற மாதிரி செய்கிறது வந்துட்டு முற்றிலும் தவிர்க்கப்பட வேண்டிய விஷயமாக, வருத்தமளிக்கக்கூடிய விஷயமாக நம்மளுடைய சிஎம் அவர்கள் வெளிப்படுத்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் தேசிய கீதத்தோட பிரச்சனைக்கு வரும்போது நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ணும் போதுமே, இப்போ நம்ம பள்ளிக்கூடங்களோ அலுவலகங்களோ எல்லா இடங்களையும் நம்ம பார்த்துருப்போம், தமிழ்தாய் வாழ்த்தோடு தான் ஸ்டார்ட் பண்ணுவோம். இறுதியில் முடிக்கும் போது தேசிய கீதத்தோட நிறைவு செய்வோம். இதுதான் நம்மளுடைய மரபாக நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறதுனால அதை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை தவிர்த்துட்டு லைக் வந்துட்டு தமிழ்நாடு வேறு வகையில், அதாவது பொருளாதாரத்தில் வந்துட்டு இரட்டை இலக்க வளர்ச்சி அடைஞ்சதாக சிஎம் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காங்க. 11% மேலே நம்ம வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம். கிட்டத்தட்ட 14 வருஷத்துக்கு அப்புறம் இந்த வளர்ச்சியை நம்ம அடைஞ்சிருக்கோம். மத்திய சர்க்காரில் இருந்து மட்டுமே ஒரு 65 விருதுக்கு மேலே நம்ம வாங்கியிருக்கோம். இதெல்லாம் ஆளுநர் கண்ணுக்கு தெரியலை. லைக் வந்துட்டு மற்ற காரணங்களை சொல்லி, அதாவது வீண் காரணங்களை சொல்லி வெளிநடப்பு செய்கிறது, அரசியலை இதில் உள்ளே கொண்டு வர்றது, சட்டமன்றத்தோட மாண்பை கெடுக்கிற மாதிரி மரபை கெடுக்கிற மாதிரி செயல்படுறது வருத்தம் அளிக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. லைக் இப்போ வெளிநடப்பு செஞ்சுட்டாங்க. இப்போ வெளிநடப்பு செஞ்சதுனால என்ன நடக்கு? லைக் வந்துட்டு ஒவ்வொரு வருஷமும் வெளிநடப்பு செஞ்சுட்டு தான் இருக்காங்க. இது 4வது வருஷம் இல்லையா? 4 வருஷமும் ஏதாவது ஸ்டாப் ஆகிட்டா வெளிநடப்பு செய்கிறதுனால அப்படின்னா இது ஒரு அரசியலாக தான் அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த ப்ரோட்டோக்காலை ஃபாலோ பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி இங்கே மட்டும் நடக்கலை, கேரளத்துலேயும் நடந்துகிட்டு இருக்கு, கர்நாடகத்துலேயும் நடந்துகிட்டு இருக்கு. லைக் இப்போ வெளிநடப்பு செஞ்சோன்னா என்ன ஆகும் அப்படின்னா, அந்த உரையை என்ன செய்வாங்க அப்படின்னா, சிஎம் என்ன சஜஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னா, சபாநாயகரை வந்துட்டு ரீட் பண்ண சொல்லுவாங்க. சபாநாயகர் ரீட் பண்ணி அது வந்துட்டு சட்டசபை குறிப்பில் பதிவேற்றம் செஞ்சுருவாங்க. ஆஸ் யூஷுவல் அடுத்த செஷன்லாம் இருக்கும் இல்லையா, பட்ஜெட் செஷன்ஸு, அதுக்கப்புறம் நமக்கு மான்சூன் செஷன், இதெல்லாமே யூஸ்வலாக நடக்கும். பில் பாஸ் பண்ணுறது எல்லாமே கண்டினியூஸாக நடந்துட்டு தான் இருக்கும். ஆர்டிகல் 176 படி கவர்மெண்ட் கிரியேட் பண்ண உரையை வாசிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் வாசிக்கலைன்னா என்ன மாதிரி ரியாக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதில் சொல்லப்படலை. அதனுடைய கிரே பாயிண்ட்ஸ், அந்த கிரே ஏரியா யூஸ் பண்ணி தான் ஆளுநர் அவர்கள் வந்துட்டு இந்த மாதிரி வாசிக்காமல் இதில் வந்துட்டு முரண்பாடுகள் இருக்குது, தவறுகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி வெளிநடப்பு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதுதான் வெளிநடப்புக்கு உண்டான மிக முக்கிய காரணங்கள். இதுதான் ஓவரால் ஆளுநருக்கும் சிஎம் அவர்களுக்கும், அதாவது தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கும் நடந்துகிட்டு இருக்க 4 வருஷ பஞ்சாயத்து இதுதான். இதனை பற்றி மேலும் தெரிஞ்சுக்க, அதை பற்றி இதில் வேறு ஏதாவது தகவல் இருக்கா அப்படின்னு பார்க்கறதுக்கு please continuously watch our channel. Thank you.